ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி நன்றி நன்றி. தமிழ் DTH info சார்பாக அனைத்து என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் மற்றும் இந்த சேனல் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த எனது நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி காலையிலேருந்து மானிட்டேஷனுக்கு வந்து அப்ரூவ் ஆயிடுச்சு, அப்ரூவல் ஆகிருக்கு என்னுடைய சேனல். ஸோ இதுக்கு காரணம் வந்து என்னுடைய சந்தாதாரர்கள் மற்றும் பார்வையாளர்கள் மட்டுமே. ஸோ மீண்டும் ஒரு முறை அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்த அனைத்து நண்பர்களுக்கும், எனது மாப்பிள்ளை சத்யா மற்றும் எனது ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் எனது பொண்ணு பிரியாவுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். 6 மாதங்களில் வெறும் 26 வீடியோக்களில் இந்த அப்ரூவல் எனக்கு கிடச்சிருக்கு. இதுக்கு என்னுடைய சந்தாதாரர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ தொடர்ந்து நல்ல வீடியோக்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வீடியோக்கள், உண்மையான வீடியோக்களை அப்லோட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நான் முயற்சி பண்ணுவேன். ஸோ தொடர்ந்து என்னுடைய வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, Videocon DTHல லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற SD setup பாக்ஸினுடைய அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். SD setup box, HD setup பாக்ஸில் SD setup பாக்ஸுடைய அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாக்ஸ் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஓப்பன் பண்ணலாம். என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரிமோட்டு நம்மளை வரவேற்குது. ரிமோட்டை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரிமோட் பார்த்திங்க அப்படின்னா IR remote தான் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்து Videocon DTHல பார்த்தீங்கன்னா ஹையர் மாடல்லாம் ரேடியோ ஃப்ரீக்வன்சி ரிமோட் கொடுத்துருப்பாங்க. அதாவது RF அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ 15 மீட்டர்ஸுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த ரிமோட்டை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணால் ஒர்க் பண்ணும். பட் ஆனால் இதுக்கு கொடுத்துருக்கிற ரிமோட் பார்த்தீங்கன்னா IR blast தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம டிவிக்கு முன்னாடி இருந்து செட்டப் பாக்ஸ் முன்னாடியிலேருந்து ஆன் பண்ணால் தான் ஆன் ஆகும். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா வீட்டில் இன்றைக்கி எல்லோரும் வீட்லேயுமே நிறையா ரிமோட் இருக்கும். ஸோ டக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அந்த சிம்பிள். ஸோ பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்துருந்தாங்க, நான் போட்டிருக்கேன். இப்போ ஸோ WA battery தான். நார்மலாக நம்ம செல்லு வீட்டுக்கு வாட்சுக்கெலாம் யூஸ் பண்ணுற பேட்ரி தான். ஈஸியாகவே நம்ம பக்கத்தில் வாங்கிக்கலாம் கடைகளில். 1.5 வோல்ட்டு டபுள் பேட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்ரி லாங் லைஃபாக இருக்கும் கொஞ்சம் சின்ன பேட்டரியை விட. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது remote. So next video audio pin. So இது SD setup box அப்படின்றதுனால வந்து நமக்கு வீடியோ ஆடியோ பின்னு கொடுப்பாங்க. HDMI பின்னு வராது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோ, 2 ஆடியோ இன்புட் அவுட்புட் எடுக்கிறதுக்காக அந்த இது கொடுக்குறாங்க. அடுத்தது பவர் அடாப்டர் பாருங்கள், ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. பாக்ஸ்க்கு ஏற்ற மாதிரியே இதுவும் சின்னதாக இருக்குது. 12 வோல்ட் 1 ஆம்ஸ் வந்து அவுட்புட் கொடுக்குது இந்த பவர் அடாப்டர். நார்மலாக எல்லாத்துக்கும் வரது மாதிரி தான் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த Videocon சிம்பிள் கொடுத்துருக்காங்க. நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், நான் ஒரு கஸ்டமர் வீட்டுக்கு. அங்கே அவர் பார்த்தீங்கன்னா பிராட்பேண்ட் யூஸ் பண்ணுறாரு, நிறையா இன்னும் 2 செட்டாப் பாக்ஸு, டிவிடி இதெல்லாம் யூஸ் பண்ணுறாரு. எல்லாத்துக்குமே ஒரு பவர் அடாப்டர் இருக்குது. ஸோ அந்த பவர் அடாப்டர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே கன்ஃபியூஸ்டாக இருக்குது. நான் போய் என்னுடைய செட்டாப் பாக்ஸுக்கு எந்த பவர் அடாப்டர்னு பின்னாடி வீடியோ வோல்டேஜ் என்ன அளவு, ஆம்ஸ் அளவு வச்சு தான் வந்து நான் மேட்ச் பண்ணி பார்த்து கண்டுபிடிச்சேன். ஸோ ஆனால் இந்த மாதிரி ஒரு சிம்பிள் இருந்துச்சுன்னா அதனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாருங்கள், மேனுவல் கொடுத்துருக்காங்க. இதில் ரிமோட்டை பற்றி நல்லா எப்படி யூஸ் பண்ணணும், என்னென்ன ஃபங்க்ஷன் இருக்குன்ற நல்லா கொடுத்துருக்காங்க, விரிவாகவே கொடுத்துருக்காங்க புரியும்படி. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக ஒரு படம் போட்டிருக்காங்க பாருங்கள், எப்படி வந்து எங்கே ஆண்டனாலேருந்து வந்து எப்படி கனெக்ட் பண்ணணும், செட்டாப் பாக்ஸு, செட்டாப் ஸோ டிவி. So பின்னாடி பாருங்கள் அதனுடைய யூஸில் என்னென்ன இது கனெக்ட் பண்ணுன்றதை ரொம்ப அழகாகவே கொடுத்துருக்காங்க. ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும் நம்மளால். நெக்ஸ்ட்டு செட்டாப் பாக்ஸு ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது, சின்னதாக கையடக்கமாகவே தான் இருக்குது. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம கஸ்டமர் ஐடி எழுதி வச்சுக்கிறதுக்கு நல்லா பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஐஆர் பிளாஸ்ட்டுக்கான அந்த லைட் இருக்குது. வென்டிலேஷன் நாலு பக்கம் நல்லா இருக்குது. பாடி பிளாஸ்டிக் பாடி தான். ஸோ கீழே விழுந்துச்சு அப்படின்னா தெரிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது, உடையிறதுக்கு நிறையா. பின்னாடி பாருங்கள், ரொம்ப சிம்பிள் தான். 12 வோல்ட்டுக்கான பவர் அடாப்டருக்கான இன்புட் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஆண்டனாலேருந்து வரக்கூடிய பின்னு மாற்று தான். ஒரே ஒரு அவுட்புட்டு வீடியோ, 2 ஆடியோ அவுட்புட்டு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சின்னதாக ஓடிஏ ரீசெட் பண்ணுறதுக்கான ரீசெட் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோனில் வந்து இந்த ரீசெட் பட்டன் ரொம்ப முக்கியமான பட்டன். ஏன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா செட்டாப் பாக்ஸுக்கான நம்பர் அண்டு ஸ்மார்ட் கார்டு நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஸ்மார்ட் கார்டு உள்ளே தான் இருக்கும். ஸோ பாக்ஸ் ரொம்ப ஸ்லிம்மாக அழகாக இருக்குது. பிளாஸ்டிக்கில் தான் மேட் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு அவுட்புட்டு தான் இருக்குது. இன்னொரு ஆர்எஃப் அவுட்புட் கொடுத்துருந்தா கூட ஸோ ஏவி இல்லாதவங்க கூட இன்னும் பழைய காலத்து டிவி வச்சுருக்கிறவங்க யூஸ் பண்ண முடியும். ஸோ இது ஏவி இருந்தால் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். கலைஞர் டிவிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செட்டாப் பாக்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்றது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.